நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
Palani அருகே ஆயக்குடியில் சமூக நல்லிணக்க இஃப்தார் மற்றும் ரமலான் அன்பளிப்பாக காயிதே மில்லத் அறக்கட்டளை சார்பில் 300க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்களுக்கு புத்தாடைகள் வழங்கப்பட்ட நிகழ்வு நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே ஆயக்குடியில் ஆயை காயிதே மில்லத் சிறுபான்மை சமூக சேவை அறக்கட்டளை சார்பில் ஆயக்குடி பேரூராட்சியில் பணியாற்றும் 300க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்களுக்கு சமூக நல்லிணக்க இஃப்தார் மற்றும் ரமலான் அன்பளிப்பாக வேஷ்டி மற்றும் சேலைகள் பணியாளர்களுக்கு பேரூராட்சி அலுவலகத்தில் வழிபாடு நடத்தப்பட்டு புதிய உடைகள் மற்றும் இனிப்புகளை அறக்கட்டளை நிறுவன தலைவர் அஜ்மத் அலி வழங்கினார். முன்னதாக இஃப்தார் நோன்பு வழங்கப்பட்டு அப்பகுதி 300க்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு உடைகள் மற்றும் உணவுகள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் அறக்கட்டளை நிர்வாகிகள் மற்றும் பேரூராட்சி பணியாளர்கள் கலந்து கொண்டனர். ஆயை காயிதே மில்லத் சமூக அறக்கட்டளை சார்பில் 300க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்களுக்கு வேஷ்டி சேலை வழங்கப்பட்ட நிகழ்வு நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
நமது ஆயக்குடி பேரூராட்சி பகுதியில் ஆயை காயிதே மில்லத் சிறுபான்மை சமூக சேவை அறக்கட்டளையின் சார்பாக தொடர்ந்து அறக்கட்டளையின் அறங்காவலர் டாக்டர் அஜ்மத் அலி கவுன்சிலர் அவர்கள் ரமலான் மாதத்தை முன்னிட்டு அனைவருக்கும் இலவச வேஷ்டி சேலை வழங்கி வருகிறார்கள். அதேபோல் பேரூராட்சி அலுவலகத்தில் பணிபுரியும் துப்புரவு பணியாளர்களுக்கு 85 பேர்களுக்கு வேட்டி சேலைகளை புத்தாடைகளை வழங்கி ஈகை திருநாளை அனைவரும் சகோதரத்துவத்தோடு கொண்டாட வேண்டும் என்றும் சமூக நல்லிணக்கம் பேண வேண்டும் என்று தொடர்ந்து செய்து வருகிறார். இது இத்தோடு இல்லாமல் இதுபோல் பல சேவைகளை தொடர்ந்து செய்ய வேண்டும் என்பதுதான் அவருடைய குறிக்கோள். இதேபோல் ஆங்காங்கே உள்ள இஸ்லாமிய பெருமக்களும் ஆங்காங்கே உள்ள சகோதர சமுதாய மக்களுக்கு இது போன்ற புத்தாடைகளை வழங்கி சிறப்பித்து ஈகை திருநாளை கொண்டாடுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். ஆயை காயிதே மில்லத் சிறுபான்மை சமூக சேவை அறக்கட்டளையின் சார்பாக அனைவருக்கும் ரமலான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
24 News tamil செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் ஆஷிக் அலி.